Hey guys, இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமா சேர்ந்து சமையல் பண்ணி சாப்பிட போகிறோம். என்ன சமையல் பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் புலாவ் தான் பண்ண போகிறோம். அதுக்கான வெஜிடபிள்ஸ் தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. என்னென்ன வெஜிடபிள்ஸ்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பீன்ஸை எப்படி கட் பண்ணி எடுக்கணும்னு பாருங்கள். முக்கோண ஷேப்பில், டைமண்ட் ஷேப்பில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்புறமா மிளகா, பச்சை மிளகா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா லைட்டாக ஒரு கீறல் போட்டு வைக்கணும். அப்போ தான் மிளகா பிடிக்கும். அப்புறம் ஸ்லைஸாக கேரட், இந்த மாதிரி ஷேப்பில் ஸ்லைஸாக கேரட் கட் பண்ணி எடுக்கணும். அப்புறமா பார்த்தீங்கன்னா புதினா தழை. புதினா தழை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உருவி சும்மா எடுத்துட்டா போதும். இது வந்து கட் பண்ணி வைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்புறமா தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா 5 கிலோ அரிசிக்கு நார்மலாக 2.5 தேங்காய் போதும். நாங்கள் இதில் 3 தேங்காய் எடுத்திருக்கோம். அப்புறம் பிரியாணி அரிசி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஊற வச்சு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வச்சு வடிகட்டி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், புலாவ் பண்ணுறதுக்கு எல்லாமே எடுத்து வச்சுட்டோம். இனி சமையலை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு 5 கிலோ அரிசி வேகிற மாதிரி ஒரு பெரிய அண்டா அடுப்பில் எடுத்து வச்சுட்டு அதில் நெய்யும் லைட்டாக தேவையான அளவு எண்ணெய் விட்டு அது கூடவே அன்னாசிப்பூ, லவங்கம், பிரிஞ்சி இலை, ஏலக்காய், பட்டை இது எல்லாமே போட்டு தாளித்து எடுத்துக்கணும். இது கூடவே பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய், கொஞ்சம் பச்சை மிளகாய் லைட்டாக கீறி வச்ச பச்சை மிளகாய் எடுத்துக்கணும். இந்த பச்சை மிளகாய் லைட்டாக பொரிஞ்சு வந்ததும் இது கூட நம்ம புதினா இலையை சேர்த்துக்கலாம். மிளகாய் பொரிஞ்சு வந்துருச்சு. இனி நம்ம புதினா இலையை தட்டிடலாம். இதுவும் லைட்டாக கொஞ்சம் வதங்கி கிடைக்கணும். வதங்கி கிடைச்ச அப்புறமா நம்ம கேரட்டு சேர்த்துக்கலாம். கேரட் லைட்டாக கிளறி விட்டு வேக விட்டுருவோம். கேரட் லைட்டாக வெந்ததும் அது கூடவே பீன்ஸ் சேர்த்து அதையும் கொஞ்சம் நேரம் கிளறி விட்டு வேக விடணும். கேரட்டும் பீன்ஸும் நல்லா வெந்து கிடச்ச அப்புறமா தான் பட்டாணி சேர்க்கணும்.
பார்த்திங்கன்னா கேரட்டும் பீன்ஸும் கொஞ்சம் வெந்து கிடச்சிருச்சு. இனி இது கூட நம்ம கொஞ்சம் பட்டாணியை சேர்த்துடலாம். பட்டாணி அப்புறம் பிரியாணி அரிசியும் இது கூடவே சேர்த்துடலாம். பிரியாணி அரிசி சேர்த்துட்டு மொத்தமாக கொஞ்சம் கிளறி விடணும். அப்போ தான் எல்லாம் மிக்ஸ் ஆகும். கேரட், பட்டாணி, பீன்ஸ் எல்லாம் மிக்ஸ் ஆகிறதுக்கு கொஞ்சம் அப்படியே கிளறி விட்டுட்டு இது கூட தேங்காய் பால் விட்டுடலாம். நேரமாக சொன்ன மாதிரி 5 கிலோ அரிசிக்கு நாங்கள் 3 தேங்காய் எடுத்திருக்கோம். அப்புறம் தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொதிக்க விடணும். நல்லா கொதித்து வந்ததும் நம்ம தம் போடலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கூட கொதிக்கட்டும். கொதித்ததும் நம்ம தம் போட்டுடலாம். தம் போட்டு வச்சிட்டோம். இது 10 நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளாடி பீஃபுக்கு என்னென்ன ரெடி பண்ணணுமோ அதெல்லாம் ரெடி பண்ணிடலாம் வாங்க. பீஃபுக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான் நல்லா ருசியாகவும் இருக்கும். இதை பார்த்திங்கன்னா நீளத்துக்கு இந்த மாதிரி தான் கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நீளத்துக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்துடலாம். இஞ்சியும் பூண்டும் பார்த்திங்கன்னா பேஸ்ட் பண்ணி தான் எடுத்துக்கணும் குழம்புக்கு சேர்க்குறதுனால. அப்புறமா தக்காளி ஒரு 10 தக்காளி எல்லாம் எடுத்துருக்கோம். பீஃப் பார்த்திங்கன்னா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். குக்கரில் வச்சு தான் வேக வச்சோம். பார்த்திங்கன்னா தம் போட்ட தேங்காய் பால் புலாவ் வந்து ரெடி ஆயிருச்சு. புலாவ் ரெடி ஆயிருச்சு. இனி இது கூட நம்ம பீஃப் ரெடி பண்ணிடலாம். பீஃப் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வதங்குறதுக்கு லைட்டாக பொடி உப்பு வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் வதங்கின அப்புறமா இது கூட தக்காளியை சேர்த்து லைட்டாக கிளறி விடலாம். கிளறி விட்டு நல்லா வதங்கட்டும். உள்ளியும் தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட நம்ம இஞ்சி பூண்டு சேர்க்கணும். வதங்கிருச்சு. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுடலாம். இது கூட பார்த்திங்கன்னா இனி பீஃப் சேர்க்கணும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூட நம்ம வேக வச்சு எடுத்த பீஃப் மொத்தமாக போட்டு கிளறி எடுத்துடலாம்.
அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம நல்லா கிளறி விட்டால் போதும். இது கூட பார்த்திங்கன்னா மிளகா பொடி, அப்புறம் மல்லிப்பொடி, கரம் மசாலா இது எல்லாம் போட்டு நல்லா கிளறி எடுக்கணும். உப்பு ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கிறதுனால பார்த்து தேவை இருந்தால் போட்டால் போதும். எல்லாம் போட்டு நல்லா கிளறி எடுத்த அப்புறமா இது கூட கொஞ்சம் மல்லித்தழையும் போட்டு கிண்டி எடுத்தோன்னா நமக்கு டேஸ்டான பீஃப் குழம்பு ரெடி ஆயிரும். அப்புறமா இந்த வெங்காயம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா லேயர் போடுறதுக்காக தான். லேயர் போடுறதுக்கு கொஞ்சம் வெங்காயம் பொரித்து எடுத்துக்கணும். அதுக்கு தான் இந்த வெங்காயம் கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததும் இந்த வெங்காயத்தை எடுத்து தனியாக வச்சிடலாம். லேயர் போடுறதுக்கு இந்த மாதிரி தான் வெங்காயத்தை பொரித்து எடுத்துக்கணும். வெங்காயத்தை பொரித்து எடுத்துட்டோம். இனிமேல் பார்த்திங்கன்னா அண்டிப்பருப்பையும் ரெடி பண்ணி அதையும் பொரித்து எடுத்துடலாம். நம்ம பொரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இது பொரிஞ்சதும் இதையும் எடுத்து தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். ரெடியான அண்டிப்பருப்பை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டோம். இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா லேயர் செட் பண்ண போகிறோம். லேயர் செட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னு முதல்ல பாருங்கள். நாங்கள் இந்த பெரிய அண்டாவில் இருந்த புலாவை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டோம். எடுத்து வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு லேயருக்காக கொஞ்சம் புலாவ் வந்து ஸ்டார்டிங்கில் போட்டு வச்சுருந்தாங்க. அது எவ்வளவு அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த அளவு தான் போட்டு வச்சுருந்து. இந்த அளவு புலாவ் தான் லேயருக்கு செட் பண்ணணும். ஃபஸ்ட்டு புலாவ் போட்டுட்டு இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா பீஃப் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பீஃப் கிரேவியை மேலே பைய அப்படியே தூவி விட்டு நிரப்பாக்கி விடணும். அப்புறமா பார்த்திங்கன்னா கொஞ்சம் புலாவ் மேலோடி இது பீஃப் செட் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு மேலே வந்து நம்ம புலாவ் செட் பண்ணி விடணும். அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு லேயருக்கும் ஃபஸ்ட்டு கொஞ்சம் புலாவ், அப்புறம் பீஃப், அப்புறம் புலாவ், அப்புறம் பீஃப் அப்படி லேயர் செட் பண்ணிக்கிட்டு கடைசியாக பார்த்திங்கன்னா நம்ம வந்து பொரித்து வச்சுருந்த வெங்காயம், பொரித்து வச்சுருந்த அண்டிப்பருப்பு, அப்புறம் புதினா தழை இது எல்லாமே போட்டு ஃபினிஷிங்கில் செட் பண்ணி வச்சிட்டோன்னா லேயர் ரெடி ஆயிரும்.
ஃபினிஷிங் பார்த்திங்கன்னா லேயர் எல்லாம் செட் பண்ணி முடித்த அப்புறமா இப்படி தான் இருக்கும். லேயர் செட் பண்ணி முடித்ததும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மூடி போட்டு தம் போடுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிடலாம். இனி இப்படியே தம் போட்டு ஒரு 10 நிமிஷம் இப்படியே இருக்கட்டும். இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரவா பால் பாயசத்துக்கு தான் ரெடி பண்ண போகிறோம். ரவா பால் பாயசத்துக்கு முதல்ல என்னென்னு பார்த்திங்கன்னா நெய்யில் கொஞ்சம் ஜவ்வரிசியை போட்டு வறுத்து எடுத்துடலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரவை அதை தனியாக எடுத்து வச்சுட்டு ரவையையும் அதே மாதிரி நெய் விட்டு வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்த அப்புறமா அடுப்பில் இந்த மாதிரி ஒரு பானையில் கொஞ்சம் தண்ணி, ரொம்ப எல்லாம் தண்ணி சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணி சேர்த்தா போதும். ஏன்னா நம்ம பிந்தி பால் சேர்க்குறதுனால. தண்ணி கொஞ்சம் கொதித்து வந்த அப்புறமா நம்ம நெய்யில் கிண்டி வச்சுருந்த ரவையை சேர்த்து கொஞ்சம் கிளறி விட்டுறலாம். கிளறி விட்ட அப்புறமா பார்த்திங்கன்னா வேக வச்ச ஜவ்வரிசி அதையும் கொஞ்சம் சேர்க்கணும். அதையும் சேர்த்து நல்லா கிளறி விடணும். அப்போ தான் கட்டி பிடிக்காமல் இருக்கும். கிளறி விட்டு ரவை கொஞ்சம் வெந்து கிடச்ச அப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா பால் சேர்த்துடலாம். பால் சேர்த்துட்டு தேவைன்னா நம்ம பால் பவுட்ரு சேர்த்துக்கலாம். நாங்கள் லைட்டாக பால் பவுட்ரு சேர்த்துக்கிட்டோம். பால் பவுட்ரும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு தள்ளி வச்சுருக்க ஏலக்காவையும் போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டுட்டு பார்த்திங்கன்னா சுகர் சேர்க்கணும். சுகர் பார்த்திங்கன்னா இனிப்பு உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு போட்டுக்கலாம்.
இதெல்லாமா சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டா சுவையான ரவை பால் பாயாசம் ரெடி ஆயிரும். ரவை பால் பாயாசம் ரெடி ஆயிருச்சு. கடைசியாக பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறோன்னா உள்ளி கூட்டு தான். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணம் ஆகிறதுக்காக தான் இந்த கூட்டு வைப்போம். இதில் என்னென்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயிர், பச்சை மிளகா, மல்லித்தழை இது எல்லாமா சேர்த்து நல்லா கிண்டி எடுத்துட்டோன்னா உள்ளி கூட்டு ரெடி ஆயிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமா சேர்ந்து ரெடி பண்ண சாப்பாடு இது தான். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா சாப்பாடு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கிறவங்க தான் இந்த சமையலெல்லாம் ரெடி பண்ணது. நான் ஜஸ்ட்டு வீடியோ மட்டும்தான் எடுத்துகிட்டு இருந்தேன். எக்ஸ்பிளைன் பண்ணதுனால நான் தான் இதெல்லாம் பண்ணேன்னு நினச்சிக்காதீங்க. நமக்கு இந்த அளவெல்லாம் சமைக்க வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில்.